வணக்கம், உங்கள் FRIENDS ACADEMY 2025-26 அரசு தேர்விற்கான முக்கியமான வினாவிடைகள். அதாவது இந்த முக்கியமான வினாவிடைகள் எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறாம் வகுப்பு தமிழில் இரண்டாம் பருவத்தில் உள்ள சொல்லும் பொருளும் அப்படிங்கிற இது ஒரு மார்க்குக்கு கட்டாயம் வரும். ஓகேவா? இதுலேருந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், திங்கள் எனும் சொல்லுக்கு பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். திங்கள் அப்படின்னா என்ன, ஞாயிறுனா என்ன, இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பொருள் கொடுத்துருப்பாங்க. அப்போ இங்கே என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கள் எனும் சொல்லுக்கு பொருள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நிலவு, சூரியன், மலை, மேற்கண்ட அனைத்தும் அப்படின்னு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் திங்கள் அப்படிங்கிறதுக்கு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்ஷன் ஏ நிலவு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஆப்ஷன் ஏ தான் இங்கே ஆன்சராக வந்திருக்கு. திங்கள்னா நிலவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின், கொங்கு என்பதன் பொருள் என்ன? கொங்கு அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கொங்கு அப்படின்னா இந்த மலர்களை சார்ந்த ஒரு மீனிங்ஸை கொடுக்கும். ஓகேவா? இப்போ நிலவு, மலர்கள், கருணை, மகரந்தம். மகரந்தம் ஓகேவா? அந்த மகரந்த இனப்பெருக்கத்துக்கு உண்டாகுது அந்த மகரந்தம் சயின்ஸில் படிச்சு பார்ப்போம். கொங்கு அப்படின்னா பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதில் ஆப்ஷன் டி மகரந்தம். கொங்குனா மகரந்தம் அப்படிங்கிறது தான் இங்கே ஆன்சராக கொடுத்துருக்காங்க. மகரந்தம் என்பது கொங்கு என்பதன் பொருள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து தேர்ட் கொஸ்டின், அலர் என்பதன் பொருள் என்ன? மூணாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, அலர் என்பதன் பொருள் என்ன? அலர் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் அலர்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கான ஆன்சரை நம்ம கொடுக்கணும். மகரந்தம், இமயமலை, மலர்தல், உள்ளம். அலருக்கு ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் ஆப்ஷன் சி மலர்தல். ஆப்ஷன் சி மலர்தல் அப்படிங்கிறது தான் அலருக்கு பொருள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நாலாவது கொஸ்டின், திகிரி என்பதன் பொருள் என்ன? திகிரி அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இங்கே 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சூரியன், சந்திரன், திங்கள், ஆணை சக்கரம். இந்த 4 ஆன்சரில் திகிரினா என்ன பொருள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி ஆணை சக்கரம். இந்த ஆணை சக்கரம் தான் எனது திகிரி என்பதன் பொருளை குறிக்கக்கூடிய சொல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஐந்தாவது கொஸ்டின், பொற்கோட்டு என்பதன் பொருள் என்ன?
பொற்கோட்டு அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பொற்கோட்டு அப்படின்னா என்ன? அப்போ இங்கே 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பொன்மயமான சிகரத்தில், இமயமலை, நிலவு, மகரந்தம். இந்த நாலில் எது ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொற்கோட்டு என்பதற்கு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பொன்மயமான சிகரத்தில் அப்படிங்கிறது தான் என்ன சொல்லியிருக்காங்க, ஆப்ஷனாக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? பொற்கோட்டு அப்படிங்கிறதுக்கு பொன்மயமான சிகரத்தில், ஆப்ஷன் ஏ தான் இங்கே ஆன்சராக தரப்பட்டிருக்கு. ஓகேவா? ஆறாவது கொஸ்டின், மேரு என்பதன் பொருள் என்ன? மேரு, நேரு கிடையாது, மேரு. மேரு அப்படிங்கிறதுக்கு பொருள் என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே மேரு அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். மலர்தல், மகரந்தம், இமயமலை, கருணை. இமயமலை, கருணை. இந்த 4 ஆப்ஷனில் மேரு அப்படிங்கிற பொருள் என்னது அப்படின்னு சொல்லி கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. அப்போ மேரு அப்படிங்கிறதுக்கு ஆப்ஷன் சி இமயமலை. மேருனா என்ன? இமயமலை அப்படிங்கிறது தான் அதுக்கு ஆன்சர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து ஏழாவது கொஸ்டின், நாம நீர் என்பதன் பொருள் என்ன? நாம நீர் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. ஆணை சக்கரம், கருணை, அச்சம் தரும் கடல், மலர்தல். நாம நீர், அதில் நீர் வந்திருக்கு. அப்போ இங்கே நீர் எதை சார்ந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம நல்லா தெளிவாக பார்க்கணும். அப்போ இந்த 4 ஆப்ஷனில் நீரை பற்றி எது சொல்லியிருக்கு? ஆப்ஷன் சி அச்சம் தரும் கடல். நாம நீர்னா என்னது? அச்சம் தரக்கூடிய கடல். அச்சம் தரக்கூடியதுன்னா அலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடம். அடுத்து நிலநடுக்கம், இது சுனாமி, இதெல்லாம் வர்றதுக்கு ஒரு இதாக இருக்கக்கூடிய ஒரு இடம் சொல்லியிருக்காங்க. அடுத்து எட்டாவது கொஸ்டின், அலி என்பதன் பொருள் என்ன? அலி அப்படின்னா கொடுக்கறது, அந்த கொடை. அலினா கொடை அப்படிங்கிறதும் அர்த்தம் வரும். ஓகேவா? அப்போ அலி என்பதன் பொருள் என்ன? இமயமலை, கருணை, நிலவு, அச்சம் தரும் கடல். இந்த 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே அலி அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா? அப்போ இதில் எந்த ஆப்ஷன் ஆன்சராக வரும்னா ஆப்ஷன் பி கருணை அப்படிங்கிறது என்ன அலி அப்படிங்கிறதுக்கு பொருள் தரக்கூடிய சொல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஒன்பதாவது இது, காணி என்பதன் பொருள் என்ன? காணி அப்படின்னா நம்ம ஒரு நிலம், காணினாலே நிலம் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். நிலக்கொடை அப்படிங்கிறத பற்றி பார்த்துருப்போம். அப்போ இமயமலை அது ஒரு மலைப்பகுதி. அடுத்து பொன்மயமான சிகரம், மலையில் உள்ள ஒரு சிகரம், உயரமான சிகரம். அடுத்து நில அளவை குறிக்கும் சொல், நிலத்தை அளக்கக்கூடிய ஒரு அளவையை பற்றி சொல்கிறது. அடுத்து மாளிகையின் அடுக்குகள். இதில் காணி என்பதன் பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஆப்ஷன் சி நில அளவை குறிக்கும் சொல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நில அளவை குறிக்கும் சொல் அப்படிங்கிற ஒரு பொருளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 10வது கொஸ்டின், மாடங்கள் என்பதன் பொருள் என்ன? மாடங்கள் அப்படின்னாலே முந்தைய காலத்து வீடுகள். ஓகேவா? அடுத்து கருணை, அடுத்து மாளிகையின் அடுக்குகள், இமயமலை, உள்ளம். நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கருணை கொடை அளிக்கிறது. அடுத்து இமயமலைன்னா ஒரு பிளேஸ், அது ஒரு பகுதி. அடுத்து உள்ளம்னா நம்மளோட உண்மையை பேசுகின்ற உள்ளம், தீமையை செய்கின்ற உள்ளம், அப்படி பார்ப்போம்ல அது. ஆப்ஷன் டி, ஆப்ஷன் பி மாளிகையின் அடுக்குகள். அதாவது இங்கே மாடங்கள் அப்படின்னா ஆப்ஷன் பி மாளிகையின் அடுக்குகள் அப்படி சொல்லியிருக்காங்க. அடுத்து 11வது கொஸ்டின், சித்தம் என்பதன் பொருள் என்ன? சித்தம் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சித்தம் அப்படின்னா நம்மளோட சிந்தனை. சிந்தனை எங்கேருந்து வரக்கூடியது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். நிலவு, கருணை, மலர்தல், உள்ளம் அப்படி சொல்லியிருக்காங்க. இந்த நிலவு, கருணை, மலர்தல், உள்ளம், இந்த நாலு ஆப்ஷனில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்தம் என்பதுக்கு பொருள் கேட்டிருக்காங்க. இப்போ சித்தம் அப்படின்னா ஆப்ஷன் டி உள்ளம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் கருத்துக்களை தெரிவிக்கவும். Thank you.